என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமான இந்த கருப்பண்ணசாமி இன்று உன்னோடு தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். உன் குலதெய்வம் இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளை, எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய வார்த்தைகளை நீ தவிர்த்து விடாது. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ தனிமையில் கேட்கக்கூடிய வார்த்தைகள். நான் உன்னிடத்தில் பேச நினைக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் நீ தனிமையில் கேட்க வேண்டிய விஷயங்கள். யாருக்காகவும் எதையும் பாரபட்சம் பார்க்காமல் உன் வாழ்க்கை என்ற சுயநலம் கொண்டு உன் அப்பன் என் வார்த்தைகளை கேள். ஏன் சுயநலமாக இருக்க வேண்டும்? நான் மற்றவர்களுக்கும் நல்லதைத்தான் செய்வேன் என்று சொல்லி நீ தெரிந்தது எல்லாம் போதும். இனியும் இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தாயானால் இங்கு பிழைக்க முடியாது. உன்னை நான் தான் நல்ல பிள்ளையாக இருக்கச் சொன்னேன். இப்பொழுதும் நான் உன்னை தீய பிள்ளையாக மாறச் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக என் பிள்ளையிடம் உனக்காகவும் நீ வாழ வேண்டும் என்று சொல்கின்றேன். உனக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்கின்றேன். சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை உணர்ந்து கொண்டு நீ உனக்காக என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறாயோ அதையெல்லாமும் நீ சரியாக செய்ய வேண்டும் என்றுதான் உன் கருப்பன் நானும் ஆசைப்படுகின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் இழந்து விட்டது போதும். இனி உனக்காக நான் இருந்து உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரங்களும் நல்ல தருணங்களும் இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுது கொடுத்தது என்று யோசித்து பார்த்தால் அதற்கான கால நேரமே இல்லை. அப்படி ஒரு நேரமே இந்த வாழ்க்கையில் நமக்கு வந்ததில்லை என்பது போலத்தான் தோன்றும். ஒரு நொடி கூட சந்தோஷத்தை முழுமையாக உணரவில்லையே என்பது போன்ற ஒரு எண்ணம்தான் என் பிள்ளையின் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இனி எல்லாவற்றையுமே கடந்து நாம் யோசிக்கின்ற சில விஷயங்களை நிச்சயமாக எப்பொழுதும் நாம் தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். யார் நமக்கு என்ன செய்தார்கள், யார் நமக்கு எதை கொடுத்தார்கள் என்ற உன்னுடைய ஏக்கங்களுக்கெல்லாம் சரியான பலனை நாம் பெற வேண்டிய நேரம். எது நடந்தது என்று நாம் எண்ணி தயங்கி நின்றோமோ, எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நடந்து விடவே கூடாது என்று நாம் குழம்பி நின்றோமோ, அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தேவையற்ற துன்பங்களை கொடுத்ததை நீ நிச்சயமாக உணர்ந்து வைத்திருக்கிறாய்.
வாழ்க்கையில் கொடுத்த பாடங்கள் ஏராளம், சுற்றி இருப்பவர்கள் உனக்கு தந்த விஷயங்கள் ஏராளம், உன்னால் மறக்கவே முடியாத அனுபவங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த அனுபவத்தை கொண்டு அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம். இனி சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை கொண்டு ஒரு பொழுதும் நாம் எதையும் விட்டுவிடக்கூடாது என்று நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஏராளம். எல்லாமுமே உனக்கு எதையாவது ஒன்றை சொல்லிக் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையை உனக்கு ஒவ்வொன்றாக கற்றுத்தந்து கொண்டுதானே இருக்கின்றது. நாம் எதையெல்லாமும் என்னவாக பார்க்கிறோம் என்பதனை பொறுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் சரியானபடி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனதளவில் உனக்கு இந்த கருப்பன் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இன்னமும் சில நாட்களில் உனக்குள் பல புரிதல்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற பல உண்மைகளை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்டது எல்லாமும் போதும். இனிமேல் நடக்கும் எல்லா விஷயங்களிலும் கருப்பனுடன் இருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக உணர தயாராகிவிடு. கருப்பன் எதையெல்லாமும் உனக்கு நடத்துகிறேன். உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தர துடிக்கிறேன். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்திட நான் துடிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் இந்த மனிதர்கள் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று புரியத்தானே வேண்டும். நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கத்தானே வேண்டும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை எதையுமே நீ யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல் இனி உனக்காக நான் சொல்லித்தரும் இந்த பாடங்களை நீ நிச்சயமாக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் குலதெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியாக உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த நேரம் இந்த விஷயம் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் நம்மை சூழ்ச்சிகளோடு வேதனைப்படுத்தி விட்டதே என்று நினைத்து நீ வருந்தாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட கொடுப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் உனக்கு தெளிவுபட உணர்த்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே. உன் மனது யோசித்த பல விஷயங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களின் மூளை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லியது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்க வேண்டும் என்று தானே அவர்கள் யோசித்திருந்தார்கள். அவர்கள் நினைத்தது போலத்தானே உன் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணி இருந்தார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஆரம்ப காலகட்டத்தில் நடந்தேறியது என்பது உண்மை. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியில்லாமல் போனதற்கு காரணமாக இருந்த இந்த மனிதர்களின் வார்த்தைகளையா இன்னமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய்? அவர்களுக்கான சுயநலம் கொண்டு அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்கள் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்களே தவிர ஒருபொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் அவர்கள் உன் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? உன்னை நன்றாக வாழவிடக்கூடாது என்பதுதானே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதில்தானே அவர்களின் முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உன் நிம்மதி நிச்சயமாக உனக்கு தொடர்ந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் இத்தனை தெளிவாக இருக்கும் பொழுது நீயும் அதற்கு தகுந்தாற் போல அத்தனை தெளிவோடு இருக்க வேண்டும். நீயும் அதற்கு தகுந்தாற் போல முழு மனநிலையோடு இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் அதற்கு நாமும் எப்பொழுதும் தெளிவான பொறுப்போடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதையுமே நாம் எதிர்பார்த்து நிற்கவில்லை அல்லவா? எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் எதையுமே தொலைக்கவில்லை அல்லவா? உன்னை தேடி தேடி என்னவெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது என்றாலும் இந்த கருப்பண்ண சாமியினுடைய அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பண்ண சாமி உனக்கு எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதற்குமே தயக்கம் தேவையில்லை. நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை காலம் எத்தனை நேரம் நான் உன்னை தொடர்ந்து வந்திருக்கிறேன்.
உன் குலதெய்வமாக நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது உன் மனதிற்குள் தோன்றுகின்ற பல விஷயங்கள் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லி இருக்கிறது என்பது உண்மை. உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லி இருக்கிறது என்பது உண்மை. இது எல்லாமுமே உனக்கு வேண்டியபடி மனநிறைவை நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுக்கும்படி உன்னை சுற்றி பல புரிதல்களை உனக்கு தந்திடும்படி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான ஒவ்வொன்றையும் உன் கைகளில் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். உன் குலதெய்வமான இந்த கருப்பண்ண சாமி உன்னை சுற்றி வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் நீ வேறறுக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு தேவையற்ற விஷயங்களையும் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே விரட்டி அடிக்க வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக உனக்கு சாதகமாக உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய மனநிலையில் தேவையற்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமக்காதே. யார் எதை சொல்வதாக இருந்தாலும் யார் எதை நடத்துவதாக இருந்தாலும் நீ இருந்து உனக்கு வேண்டியதை வேண்டியபடி உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை சந்தித்த பல விஷயங்கள் இனிமேல் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி கருப்பனுக்கு ஒன்று மட்டும் நன்றாக தெரியும். இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள், இவர்களினுடைய உண்மையான நிலைமை என்ன, இவர்கள் உன் வாழ்க்கை என்னவாக வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நான் உனக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் உன்னை வெற்றியின் பாதையில் நான் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விதமான புரிதல்களும் தேவையற்ற எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகும் கூட இதையெல்லாம் நினைத்து இனிமேல் என் பிள்ளை வருத்தம் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நேரத்தை நாம் எப்பொழுதுமே கவனித்து கொண்டு நமக்கு என்ன வேண்டும் என்பதில் நம் புரிதல் கொண்டு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்திய தீய மனிதர்கள் இன்று அதே போல அவர்களுக்கு வெற்றியை காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கை என்றால் என்னவென்று உணர முடியாமல் மிகுந்த வேதனையோடு இவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். வருத்தம் கொண்டும் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் தான் நினைத்த வெற்றியை பெற முடியாமலும் இவர்கள் கலங்கி நிற்பது எல்லாம் போதுமல்லவா? இனியும் இதையெல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக எண்ணிவிட முடியாது. அவ்வளவு எளிதான காரியமாக இதை நாம் நினைத்துவிட முடியாது. நம்மை சூழ்ந்து வருவது எல்லாமும் நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் உயர்வாக கருத வேண்டும். நாம் எதையெல்லாம் உயர்வாக நினைக்கிறோமோ அதுதான் நம்மிடத்தில் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும். நாம் எந்த விஷயத்தை உண்மையாக மதிக்கிறோமோ அந்த விஷயம்தான் நம் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் சந்தோஷம் என்ற ஒன்றை தேடி ஓடித் திரிவதை விட மன நிம்மதி என்ற ஒன்றை நாம் தேடி அலைந்தோமானால் அந்த நிம்மதி எப்பொழுதும் நமக்கானதாக இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நிம்மதி மனநிறைவோடு இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க தொடங்கி விடுவார்கள். வாழ்க்கை என்றால் என்னவென்ற பாடத்தை இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு விடுவார்கள். நடக்கும் நல்லது உனக்கு மிக பெரிய ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வந்து தரக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது. இங்கு பலரும் தன் கையில் கிடைத்த அரிய பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு வாழ்க்கையை விட்டுவிட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படி இருப்பதனால் என்ன பலன்? தனக்கு கிடைத்ததை தொலைத்து விட்ட பிறகு ஐயோ அம்மா என்று கத்தி கதறுவதில் என்ன பலன் இருக்கிறது என்றுதான் உன் கருப்பன் கேட்கின்றேன். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் நமதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்து விட்டோமானால் எல்லாமும் நமக்கு நன்மைகளை கொடுப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா விஷயங்களும் நமக்கான சந்தோஷங்களை கொடுப்பதை நம்மால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும்.
சூழ்நிலைகளை நாம் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நிலைகள் நமக்கு வெற்றியை தர முடியும். மேலும் மேலும் எல்லாவற்றையும் நமக்கு இந்த வாழ்க்கை உணர்த்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் நாம் வாழும் இந்த வாழ்க்கையில் நமதானது என்று நீ யோசிக்கும் எல்லா நிலையிலும் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷத்தை முழுமையாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. முழுமையாக எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை கலங்க நினைக்கின்றார்கள். உன்னை கலங்க வைக்க யோசித்து பல விஷயங்களை செய்ய துடித்து கொண்டிருக்கின்றார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த ஓடோடி வருகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நீ குறைத்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இவர்கள் தானாகவே விலகிச் செல்வார்கள். அடுத்தவர்களை காயப்படுத்துவதிலும் அடுத்தவர்களின் வேதனைப்படுத்துவதிலும் ஒருவரால் மகிழ்ச்சியை காண முடியும் என்றால் இவர்கள் எல்லாம் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேலான காரியம். இவர்கள் ஒருவரின் வாழ்க்கையில் இருந்து அவர்களை துன்பப்படுத்துவதை விட இல்லாமல் இருப்பதே நல்ல விஷயம் அல்லவா? இது போலத்தான் ஒவ்வொருவரும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை செய்து அவர்களினுடைய மனதில் தேவையற்ற காயங்களை கொடுத்து மேலும் மேலும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான தண்டனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. இவர்கள் சொல்லிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களுக்கான தண்டனைகளையும் சேர்த்து கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை மறக்கக்கூடாது. என்னவென்றும் நாம் நினைக்கும் காலங்கள் இனிமேல் நமக்கான ஆச்சரியங்களை நம் கண் முன்னால் நிறுத்தும். என்றுமே உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உன்னை காக்கும் நேரங்களில் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த தீமைகளை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வேரறுத்து உன் வாழ்க்கையை உனதான உண்மைகளாக மாற்ற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உடனிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எவ்வளவு தீமைகள் நம்மை சுற்றி வந்தாலும் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு வென்று காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
அத்தனையிலும் உனக்கு நான் சொல்லிக் கொடுப்பது அடுத்த நிலைகளில் என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதனையும் உனக்கு உணர வைக்கும் பாடங்கள், உன்னை மீட்டெடுக்கும் விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை எப்பொழுதுமே நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷங்களை நான் உறுதிபட கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். இந்த நாள் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் இனிமேலும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனையும் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வெற்றியை கொடுப்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே என் பிள்ளை நீயும் சந்தோஷத்தை உணரக்கூடிய காலம் இந்த கருப்பண்ண சாமி குலதெய்வமாக நின்று உன்னை காப்பேன். பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்ற இந்த செய்தி உன் செவிகளுக்கு கிடைத்திருப்பதே போதும். நிச்சயமாக நீ நினைத்ததை சாதித்து விடுவாய். நீ விரும்பியதை நிச்சயமாக உனதென்று பெற்று விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியினுடைய அருளாசிகள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.